அதாவது என்ன அப்படி என்று சொன்னால் பெண்கள். அடுத்த பகுதி என்ன? பெண்கள் விரக்தி அடைவதில் இந்த சமுதாயத்தை நீங்க அடுத்த கட்டமாக பார்க்கலாம். பெண்கள் எல்லாம் இந்த ஆண்கள் செய்யற கொடுமையால கலங்கிட்டா, அதனால பெண்கள் இப்ப நிறைய பேருக்கு இருக்கிற நான் படுற பாடு எனக்கு தானே தெரியும் அப்படின்னு நினைக்கலாம். உண்மை அன்புள்ள சகோதரர்களே, ஆண்களை வந்து பெண்கள் வந்து நிறைய நச்சரிக்கிறாங்க தான் உண்மை. என்னடா விளங்காதான் அப்படின்னு நினைக்கிற அளவுல நடக்கலாம். நம்ம என்றைக்கே நம்ம அடிக்கடி அந்த ஆயுதத்தை தூக்கி வைக்கிறோமே, விவாகரத்து விவாகரத்துன்னு செஞ்சதும் இல்லை, கத்தி கத்தி காலம் போகுது, இதெல்லாம் உண்மை. ஆனா ஒரு விஷயம் புரிஞ்சு கொள்ள வேண்டும் அன்புள்ள சகோதரர்களே, விரக்தி என்கின்ற பகுதி பெண்களுக்கு அவசரமாக என்ன செய்யும், வந்து உள்ளத்தை அப்படி தொத்திக்கொள்ளும். ஆண்களை பொறுத்த வரைக்கும் அவன் எவ்வளவு சண்டை பிடிக்கிறான், என்னால நடக்கும், ஆனால் அவன் வந்து நிறைய யோசிச்சு செயல்படக்கூடிய தன்மை எல்லாம் கொடுத்துக்கிறான். அதனால நீங்க தான் கொஞ்சம் பணிஞ்சு போகணும். யாரு பொதுமக்கள் எல்லாம் நூறு பேர் வந்து ஆர்ப்பாட்டத்துல ஆ ஊண்டு அரசருக்கு எதிராக கத்தினா உடனே அரசர் இறங்கி வீட்டுல விலகி வந்து அறையக்கூடாது யாருக்கும். மக்கள் இப்படித்தான் என்ன செய்வாங்க, இருப்பாங்கன்றதை அது எப்படி ஹுஸ்னுல் இதாரா, எப்படி நிர்வாகம் செய்யணும்னு உணரணும். நிர்வாகம் உங்கள்கிட்ட தரப்பட்டிருந்தால் அவசரமாக விரக்தி அடையக்கூடிய நிலையில யார் இருப்பார்கள் என்று சொன்னால் பெண்கள். சோ அவர்களுடைய உள்ளத்துல நீங்க என்ன செய்யணும், அந்த நம்பிக்கை விதைகளை வளர்க்கணும். நான் உனக்கு இருக்கிறேன் என்ற செய்தி, சண்டை பிடிக்கிற டைம்ல சண்டை பிடிங்க, அது வேற. அதையே கொண்டு வந்து நல்ல சமாதானமா ரெண்டு பேரும் உட்கார்ந்துருப்பாங்க. நல்ல ஒரு விஷயத்தை பேசுறதுக்கு இவருக்கு பழைய சைத்தா ஞாபகம் ஊட்டும், அவங்களுக்கு ஞாபகம் ஊட்டுறது. ஏதோ ஒரு கணக்கு பார்த்துட்டு வருவாங்க, இது எங்க போச்சு அப்படின்னு இவர் தேவையெல்லாம் ஆரம்பிப்பாரு. அல்லது நீங்க இது எங்க கொடுத்தீங்கன்னு ஆரம்பிச்சு நல்லா இருந்த உட்கார்ந்து ஒரு அஞ்சு நிமிஷம் நிம்மதியா உட்கார இல்லாம சண்டை பிடிச்சி பிரிஞ்சு போறது. ஏன்? பழைய ஞாபகமும் எதிர்கால ஞாபகமும், நிகழ்கால ஞாபகம் எவனுக்கும் இல்லை. வணங்கிட்டா இந்த ஞாபகத்தை பெண்களை பொறுத்த வரைக்கும் ஆண்களுடைய பக்கம்தான் அவர்களை விரக்தி ஊட்டக்கூடாது என்கின்ற எதிரி ரசூலாங்க பாருங்க, எவ்வளவு சொன்ன ரசூலாங்க, ஆண்களுக்கு சுஜூது செய்ய இருப்பேன் எல்லாம் சொன்னாங்க. ஆனா இறுதி உரையில யாரை சொன்னாங்க தெரியுமா? யா அல்லாஹ், நான் உன்னிடத்தில் இன்னி உஹர்ரிஜு ஹக்க தஈஃபைன், ரெண்டு பலகீனமானவர்களுடைய உரிமை விஷயத்தில் நான் உன்னிடத்தில் சங்கடப்படுகிறேன் நாங்க ரசூலாங்க. அதுல ஒன்று யாரு? பெண்கள். ஒன்று யாரு? பெண்கள். இன்றைய சமுதாயத்தில் அவசரமாக மனவிரக்திக்குட்படக்கூடிய புள்ளி விவரத்துல பெண்கள் வராங்க, அவசரமா வராங்க. நல்ல மார்க்கம் உள்ள பெண்கள் தான், நல்ல மார்க்கப்பட்டுள்ள பெண்கள் தான். ஆனால் அவர்களை வீட்டில் நல்ல மார்க்கப்பட்டுள்ளவராக இவர் இருப்பாரு. அவர்களை ஹுஸ்னுல் இதாரா, சிறந்த முறையில் திறமை செய்ய முடியாத ஆண்களும் அல்லது தந்தைமார் அல்லது கணவன்மார் அல்லது அண்ணன்மார்களால நடக்கக்கூடிய, அவங்க தவறு விடுறாங்க, அவங்க தவறு விடலன்னு நான் சொல்லலை, தவறு நிறைய விடுகிறார்கள். ஆனால் நிர்வாகம் ஒன்று தரப்பட்டிருக்கிறது, நிர்வாகம் உன்னிடத்துல தரப்பட்டிருக்கிறது. நீ நினைச்ச அந்த விரக்தியை என்ன செய்யலாம், இல்லாமலாக்கலாம். சாதாரணமான பாராட்டுக்களை கூட அவர்களுக்கு என்ன செய்யலாம், கொடுக்கலாம். இதுல பெரிய ஆச்சரியம் என்னன்னா, மனைவிக்கு கை கொடுத்து சலாம் கொடுக்கறதுக்கு படுற பாடு எங்களுடைய ஹஸ்பண்ட்மார் அவ்வளவு பிரச்சனை பாராட்டுறது. அஸ்ஸலாமு அலைக்கும் கை கொடுத்து சலாம் சொல்ல சொல்லுங்க, அதுக்கு என்ன கஷ்டம் தெரியுமா? இப்படிரா சலாம் சொல்றது, ஏன் உன்னோட ஒய்ஃபுக்கு தான் சலாம் சொல்ல சொல்றோம், அதுக்கு என்ன இவ்வளவு பாடுபடுறாங்கன்னா அவ்வளவுக்கு நம்மளுக்கு பாராட்ட பழக்கம் இல்லை. ஒரு சாப்பாடை நான் உங்கள்கிட்ட இப்படி கேட்கிறேன், ஒரு சாப்பாடை வந்து பாராட்டி பழகுவோம், வருதில்லை நம்மளுக்கு. வீட்டில் சாப்பாடை பாராட்ட வருதில்லை, விமர்சனம் வேகமா வந்துடுது. பாராட்டுகள் எப்படி பாராட்டுறது, இதை நல்ல சோறாக்கி உடனே வாய முடிடுறது, அதுக்கு அங்கெல்லாம் வருதில்லை. ஏன்? மனித மனைவியை பாராட்டி இங்கிதமாக நாம விமர்சனங்களையும் தவறுகளையும் மனைவியோடு பேசிய அளவில் நல்லவைகளையும் நலவுகளையும் பாசிட்டிவையும் பேசுறதுக்குரிய ஆற்றலை நம்ம என்ன செய்யல, வளர்த்து கொள்ளவில்லை. மனைவியே கணவனை பாராட்டிட்டாலும் பயப்படுறான் இவன், என்ன பாராட்டுறாங்க நம்மளே, இவனே என்ன செய்யறா, பயப்படுறான். எதையும் நலவுக்காக சொல்றாரு என்று நினைக்கக்கூடிய அந்த தன்மை இல்லை. இதெல்லாம் எதால வந்தது தெரியுமா? நம்ம வந்து வாழ்க்கையில நலவுகளை எதிர்பார்ப்பதில்லை. அன்புள்ள சகோதரர்களை, இறுதியாக நம்ம என்றைக்கும் புரிந்து கொள்ள வேண்டும், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த உலகத்தில் எமக்கு வாழத் தந்த சுதந்திரம் போல வேற எந்த மதமும் எந்த மதத்தினருக்கும் சொல்லலை. அவ்வளவுக்கு ரப்பனா ஆத்தினா ஃபி துன்யா ஹசனா வஃபில் ஆখিরাতি ஹசனா, யாரெல்லாம் இந்த உலகத்தில் எனக்கு நலவத்தா, வஃபில் ஆখিরাতি ஹசனா, மறுமையில் இந்த வகினா அதாபன்னா, நரகத்தை விட்டு பாதுகாப்புத்தா. அதனால் அன்புள்ள சகோதரர்களே, நான் சுருக்கமாக தான் பேசியிருக்கிறேன். உங்கள் வாழ்க்கையில எழுதிக்கங்க, என்னென்ன விரக்தியெல்லாம் உங்களை பின்தள்ளிக்க முடியாது. பாவம் முன்னுரையில நடந்த அந்த தௌபா சம்பந்தமான விஷயங்களுக்கு பாவம் மன்னிப்பு, இது இந்த ரமலான்ல மிக முக்கியம். இந்த ரமலான்ல நிறைய பேரோட உள்ளத்தில் இந்த பாவத்தை எல்லாம் மன்னிப்பான் சைத்தான். ரமலான்ல தான் இந்த அட்வைஸ் நிறைய பண்ணுவான். ரமலான் இந்த பாவத்தை எல்லாம் மன்னிக்க மாட்டான், சரி சைத்தான் இந்த பாவத்தை நிச்சயமா எல்லாம் மன்னிக்க மாட்டான். ரமலான் கழிச்சு உங்களை கொண்டு போற வரைக்கும் வெயிட் பண்ணுவான், விட்டுறாதீங்க. எல்லா இன்னல்லாஹ யக்ஃபிரு துனூப ஜமீஆ, எல்லா பாவங்களையும் அல்லாஹ் மன்னிப்பான். நான் பாவி தான், எனக்கு அல்லாஹ் சான்ஸ் தந்திக்கிறான் மௌத்து வரைக்கும். எது வரைக்கும் சான்ஸ் தந்திக்கிறான்? மௌத்து வரைக்கும். மௌத்து வரைக்கும் நான் பாவம் பண்ணி கேட்பேன் என்று நீங்க நில்லுங்க, அல்லாஹ் அதை விட சந்தோஷப்படுவான். எனவே அன்புள்ள சகோதரர்களே, வாழ்க்கையில நிற அதை நிற்கதியாக்கக்கூடிய, விரக்தியூட்டக்கூடிய எந்த ஒரு மெட்டரையும் யார்கிட்டையும் கேட்காதீங்க. உள்ளத்துக்குள் அவைகளை வரவழைத்துக் கொள்ளாதீர்கள். அல்லாஹ் நம்பிக்கை ஊட்டுகிறான், அந்த நம்பிக்கையில நீங்க இருங்க. அல்லாஹு தாலா அப்படிப்பட்ட தெம்பான வாழ்க்கையை நமக்கு தந்து ஒரு சிறந்த வாழ்க்கையை கட்டியெழுப்ப குறித்த வளத்தை தந்தருள் புரிவானாக.